أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. له دعوة الحق والذين يدعون من دونه لا يستجيبون لهم بشيء إلا كباسط كفيه إلى الماء ليبلغ فاه وما هو ببالغه وما دعاء الكافرين إلا في ضلال. له دعوة الحق, உண்மையான பிரார்த்தனை அவனுக்கு உரியதாகும். வல்லதீன யதுஊன மின் தூனிஹி லா யஸ்தஜீபூன லஹும் பிஷைஇன், அவனை விடுத்து யாரை அழைக்கின்றார்களோ அவர்கள் எந்த வகையிலும் அவர்கள் பதில் சொல்லவே மாட்டார்களே. அவர்கள் எதை போன்று என்று சொன்னால், இல்லா கபாசித்தி கப்பை இலல் மாஇ, தண்ணியின் பக்கம் தன்னுடைய இரண்டு கைகளை விரித்தவனாக விரித்தவனாக இருக்கின்றானே அவனை போன்றவனாவான். எதற்காக விரித்திருக்கின்றான்? எவ்வளவு பாகு, அந்த தண்ணீர் தன் வாயிலே விழுக வேண்டும் என்பதற்காக வேண்டி. ஆனாலும் அமாஹு பிபாலிகி, கையை விரிப்பது கொண்டு மட்டும் அந்த தண்ணீர் தன்னுடைய வாய்க்கு செல்வதில்லை. வமா துஆஉல் காஃபிரீன், காஃபிருடைய பிரார்த்தனை இவ்வாறுதான். இல்லா ஃபீ ضلال, காஃபிருடைய அந்த பிரார்த்தனை வழிகேடே தவிர வேறொன்றும் இல்லை. பதிமூணாவது அத்தியாயத்துடைய பதினாலாவது வசனத்திலே அல்லாஹ்வை விட்டுவிட்டு யார் பிறர்களை அழைக்கின்றார்களோ, பிறர்களை அல்லாஹ் பிறர்களை தன்னுடைய தேவைக்காக வேண்டி பிரார்த்தனை பண்ணுகின்றார்களோ அவர்களை பற்றி அல்லாஹ் ஒரு அழகான உதாரணத்தின் மூலியமாக விளக்குகின்றார். இந்த உலகத்திலே ஒரு மனிதர் இறந்து விட்டால் பிறகு அந்த மனிதருக்கு ஏதாவது சக்தி இருக்குது, ஆற்றல் இருக்குது, அவங்களால் ஒருவருக்கு உதவி செய்ய முடியும் என்று ஒன்று இருக்குமே. ஆனால் இந்த வசனத்தை படித்தால் தெளிவாக தெரிந்து கொள்ளலாம், ஒரு மனிதர் அவர் எவ்வளவுதான் உயர்ந்தவராக இருந்தாலும் அவருக்கு எந்த சக்தியும் எந்த ஆற்றலும் இல்லை என்று அல்லாஹ் ஒரு அழகான உதாரணத்தின் மூலியமாக தெளிவுபடுத்துகின்றார். அல்லாஹ்வை விடுத்து நீங்கள் யாரை அழைக்கின்றீர்களோ அவர்கள் எப்படிப்பட்டவர் என்று சொன்னால், லா யஸ்தஜீபூன லஹும் பிஷையின், அவர்களுக்கு எந்த பதிலும் அவர்களால் சொல்ல முடியாது, அப்படிப்பட்டவர்களை அழைக்கின்றார்கள். எந்த பதிலும் சொல்ல முடியாதவர் யாரு? கல்லா, மண்ணா, மரமா, மட்டையா? மனிதர்கள் தான். அந்த மனிதர்கள் பதிலே சொல்ல முடியாது. அந்த மனிதர்கள் என்ன செய்கின்றார்கள்? அழைக்கின்றார்கள்.
இது எதை எதை போன்று என்று சொன்னால், இல்லா கபாசித்தி கப்பைகிரல் மாய், ஒரு தண்ணி குடிக்கிற காரணி தன் மனிதன் என்ன செய்ய தன் இரண்டு கைகளை விரித்து வைத்திருக்கின்றான். தண்ணி கையில விழுந்துகிட்டு இருக்குது. ஆனால் அந்த தண்ணி வாய்க்கு செல்லுமா என்று சொன்னால், வமா ஹுவ பிபாலிகி, அந்த தண்ணி வாய்க்கு செல்லாது. கையில உழுகிற தண்ணி வாய்க்கு போகுமா? எப்ப போகும்? வாய்க்கு கொண்டு போய் வைத்தால் தான் அது போகும். அப்படின்னா என்ன அர்த்தம்? எதை எதை எந்த எந்தெந்த இடத்தில் என்னென்ன செய்யணுமோ அதை அதை செய்ய வேண்டும். அதை விட்டு விடுத்து விட்டு மனைவிடத்தில் எப்படி நடந்து கொள்ள வேண்டுமோ அது மனைவிடத்தில் நடந்து கொள்ள வேண்டும். மகளிடத்தில் எப்படி நடந்து கொள்ள வேண்டுமோ அதை மகளிடத்தில் நடந்து கொள்ள வேண்டும். எல்லாமே பெண்ணுதான் என்று என்ன செய்யக்கூடாது, நினைக்கக்கூடாது. அல்லாஹ் சொல்லிட்டான், தண்ணி வாயில உருகிறதுக்காக கையை போய் வச்சோன்னா தண்ணி வாய்க்குள்ள போயிருமா? போகாது. தண்ணியை குடிச்சு வாயில கொண்டு போய் வச்சாலே என்ன செய்யும்? தண்ணி உள்ளே போகும். அது போன்றுதான் பிரார்த்தனை யாரிடத்தில் கேட்க வேண்டுமோ அவரிடத்தில் கேட்டால் தான் உங்களுடைய பிரார்த்தனை அங்கீகரிக்கப்படும். நீங்க வாழ்க்கை சரி, அவர் பெரிய மனிதர் இவர் பெரிய மனிதர் என்று நினைத்துக் கொண்ட அவருடைய உங்களுடைய தேவைகளை அவரிடத்தில் நீங்கள் கேட்டால் அவர்கள் தன்னுடைய தேவைகளை உங்களுக்கு நிறைவேற்றி கொடுப்பார்களா என்றால் நிச்சயமாக கொடுக்க மாட்டாங்க. இது போலதான் தண்ணியை கையில வயிற வச்சுக்கிட்டே இருந்தோம்னா எவ்வளவு தண்ணி தான் விழுந்தாலும் வாய்க்கு அதை என்ன செய்யாது, போகாது. உன் தேவையை நிறைவேற்றாது. அப்படித்தான் நீ கையை என்ன செய்தாய், ஏந்தி வைத்துக் கொண்டு அழுது உழுது அழுது புரண்டு என்ன செய்தாய், எங்க போய் நின்று கபூர்ல நின்று நைட்ல போய் ஒரு மனிதன் என்ன செய்தார், கபூர்ல போய் நின்று அழுது அந்த உருண்டு கண்ணோடைய என்ன தேவை நிறைவேறணும் என்பதற்காக வேண்டி. தேவை நிறைவேறுமா? நிறைவேறாது. ஆயிரம் முறை கையை உயர்த்தி கொண்டு அல்லாஹ் அல்லாஹ் நீங்கள் கேட்டால் ஒரு எந்த தேவையும் என்ன செய்யாது, நிறைவேறாது. எப்படி ஒரு மனிதனுக்கு தண்ணி இருக்குது, கை இருக்குது, எல்லாமே இருக்குது. ஆனால் வாய்க்கு செல்ல வேண்டும் என்றால் அந்த தண்ணி என்ன செய்யணும்? கையை கொண்டு வந்து வாய் கொண்டு வரணும். கொண்டு வந்து வாயில வைத்தாதான் அந்த தண்ணி உள்ளே செல்லும். அது போன்று எந்த இடத்தில் எந்த பொருளை வைக்க வேண்டுமோ அந்த இடத்தில் அந்த பொருளை வைக்க வேண்டும். அரபியிலே ஒரு பழமொழி இருக்கின்றது, ஓதாவுக்குள் ஓதாவுக்குள் செய்யும் கைது மஹல்லிஹி ஃபஹுவ துல்முன் அப்படின்னு ஒரு பழமொழி. ஒவ்வொரு பொருளையும் அதற்குரிய இடத்தில் வைக்க வேண்டும். அதை விடுத்து வேறொரு இடத்தில் வைத்தால் அது அந்த பொருளுக்கு செய்யக்கூடிய அநியாயம், அந்த பொருளுக்கு செய்யக்கூடிய அநியாயம். ஒரு உதாரணமாக பொதுவாக ஒரு சாவி எங்க வைக்கணும்? எங்க நம்ம வைக்கிறோமோ அந்த இடத்தை தான் ரெகுலரா வச்சுக்கிட்டே இருக்கணும். அப்பதான் நம்ம டக்குன்னு போனோம்னா சாவி எடுக்கலாம். ஒரு நாள் மறந்து வேற ஒரு இடத்துல வைத்து விட்டா என்ன ஆகும்? இப்ப நீங்க அநியாயம் செய்ய அந்த பொருளுக்கு நீங்கள் அநியாயம் செய்திருக்கீங்க. சாவியை தேடிட்டே இருப்போம், காணா காணா இருக்கிறாங்க. ஏன் வைக்க வேண்டிய இடத்தில் வைக்கவில்லை? ரெகுலரா வைக்க வேண்டிய இடத்தை எங்க வைக்கணுமோ அங்க வச்சு நம்ம வாழ்க்கை செல்வோம். இது நம்முடைய வாழ்க்கையில் நடக்கக்கூடிய ஒன்று. அதுவும் அல்லாஹ் என்ன செய்தார், அழகான உதாரணம் சொல்லிட்டான். நீங்க கையை விரிச்சு விரிச்சு வச்சுக்கிட்டு எத்தனை தடவை நீங்க பிரார்த்தனை பண்ணினாலும் உங்க தேவை நிறைவேறாது. ஏன்? மல்லா எஸ்தி எஸ்தீபளவு, யார் உங்களுக்கு பதில் சொல்ல மாட்டாங்களோ அவரிடத்தில் போய் கேட்டுட்டு இருக்கீங்க. உங்களுக்கு பதில் சொல்ல ஒரு இடத்தில் கேளுங்கள்.
அவனிடத்தில் கேட்டால் அவருடைய தேவைகள் என்ன செய்யும், நிறைவேற்றும் என்று சொல்லிவிட்டு அல்லாஹ் அந்த வசனத்தை எப்படி முடிக்கின்றான் என்று சொன்னால், வமா துஆஉல் காஃபிரி, காஃபிருடைய பிரார்த்தனை இல்லல்லாஹ், அது அநியாயத்தில் தான் இருக்கின்றது, அது வழிகேட்டில் இருக்கின்றது. காஃபிருடைய பிரார்த்தனை வழிகேட்டு. யாரிடத்தில் கேட்கிறோம்? அல்லாஹ்விடத்தில் கேட்கிறோம். அல்லாஹ் விட்டு விட்டு வேற யாரிடத்தில் கேட்டால் அவன் யா- அவங்க யாரு? காஃபிர்கள். எனவே அந்த காஃபிருடைய பிரார்த்தனை போல நம்முடைய பிரார்த்தனை என்ன செஞ்சிடக்கூடாது, ஆகிவிடக்கூடாது என்பதற்காக அல்லாஹ் இந்த வசனத்திலே ஒரு உதாரணத்தின் மூலியமாக தெளிவுபடுத்துகின்றான். சுப்ஹானல்லாஹ்.